Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது eleventh standard botany volume two. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது ஃபோர்டீன்த் லெசன் சுவாசித்தல். பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். Page number one seventy four. First one, ஒரு மூலக்கூறு பைருவிக் அமிலம் முழுவதுமாக ஆக்சிஜனேற்றம் அடைந்து உருவாகும் ஏடிபி மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. Answer option ah twelve. Second one, இரண்டு மூலக்கூறு cytosolic N A D H plus H plus ஆக்சிஜனேற்றம் அடையும் போது தாவரங்களில் உருவாகும் ஏடிபி மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. Answer option E six. Third one, glycolysis மற்றும் கிரெப்ஸ் சுழற்சியினை இணைக்கும் இந்த சேர்மம். Answer option E acetyl C O A. Fourth one, கூற்று: ஆக்சிஜனேற்ற பாஸ்பரிகரணம் மைட்டோகாண்ட்ரியாவின் எலக்ட்ரான் கடத்துச் சங்கிலியில் நடைபெறுகிறது. இதற்கான காரணம் சக்சினைல் சிஓஏ பாஸ்பரிகரணம் அடைந்து சக்சினிக் அமிலமாக தளப்பொருள் பாஸ்பரிகரணத்தால் நடைபெறுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ கூற்று மற்றும் காரணம் சரி. கூற்றுக்கான சரியான விளக்கம் காரணம். ஃபிஃப்த் ஒன், கீழ்கண்டவற்றுள் கிரெப்ஸ் சுழற்சியில் நடைபெறாத வினை யாது? ஆன்சர் ஆப்ஷன் இ இவை அனைத்தும். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.